சிந்திக்க துவங்க இருக்கிறோம். அதாவது இது மொத்த பயிற்சியுமே எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி நம்மகிட்ட கேட்டோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றத்திற்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு தூரம் நம்ம ஆன்மீக யோக பயிற்சிகளை எல்லாம் முறையாக கற்றுக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த பயிற்சிகளுக்கு முழுமைத்தன்மை எங்க அமையும் அப்படின்னா, நம்மளுடைய செயல் மாற்றத்துலதான் அமையும். சரிங்களா? இந்த செயல் மாற்றம்தான் நம்முடைய வாழ்வியல் மாற்றமாக இருக்கும். அப்போ அந்த செயல் மாற்றத்தை தான் கர்ம யோகம் அப்படின்னு சொல்றோம். பொதுவா யோகத்திலே பல விதமான யோகங்கள் இருக்குதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம் என்று பல்வேறு விதமான யோக முறைகள் இருக்கு. ஒவ்வொரு யோக பயிற்சியினுடைய நோக்கமும் மனிதனை இறையுணர்வு பெறச் செய்வதற்காகத்தான் அதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. பட் எல்லா யோகத்திலையும் இருக்கிற யோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகம். எல்லாத்துலயும் செயல் இருக்கு இல்லையா? அப்போ செயலின் மூலமாக இறை உணர்வை பெறுவது என்பதுதான் கர்மயோகத்தினுடைய அடிப்படை. செயலின் மூலமாக இறை உணர்வை பெறுவதுதான் கர்மயோகத்தினுடைய அடிப்படை. இப்ப நம்முடைய செயல் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு யோகமாக இல்லை. நம்முடைய எண்ணம், சொல், செயல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மூன்று யோகமாக இணையல. அது இணைந்து செயல்படும் போது அங்க ஒரு பலனை நாம அனுபவிக்க முடியும். நம்முடைய எண்ணமோ சொல்லோ செயலோ நன்மையின் பக்கமாக இருக்கும்போது, ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது அதனுடைய விளைவு இன்பமாக இருக்கும்.
அப்ப கர்ம யோகம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் இறை உணர்வுக்கான செயலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் கர்மயோகத்தினுடைய அடிப்படையான விஷயமா மகரிஷி சொல்றாங்க. அப்ப ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையும் கர்மயோக வாழ்க்கை முறையாக அமைய வேண்டும். அப்படி அமைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உலகம் அமைதி மட்டுமில்லை, எல்லா நன்மைகளும் இங்கே ஏற்பட்டுவிடும். இந்த கர்மயோகத்துல ரெண்டு பகுதிய மிக முக்கியமானதாக கொடுக்குறாங்க. ஒன்று கடமை, இன்னொன்று அறம். கர்ம யோகத்தை மகரிஷி அவங்க கடமை அறம் என்று இரண்டாக பிரிச்சிருப்பாங்க. அதற்கு உள்ள இரண்டு விஷயங்களை ரொம்ப ஆழமா கொடுத்திருப்பாங்க. ஒன்று நன்றி உணர்வு, இன்னொன்று விழிப்பு நிலை. அப்ப நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம சாதாரண செயல் என்று நினைக்கக்கூடிய மிகப்பெரிய காரியங்கள் வரைக்கும் அனைத்துமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாம் இந்த சமுதாயத்திலே பெற்ற கடனுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி நம்முடைய செயல்களை செய்வோம் இல்லையா? அப்போ இந்த இயற்கை இறைநிலை நம்மகிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்த்து இத்தனை செயலை செஞ்சுட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அப்ப இந்த பிரபஞ்ச இயக்கமே எப்படி இருக்குதுன்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இந்த பிரபஞ்ச இயக்கமே இயங்கிட்டு இருக்குது. அப்ப அதே போல நம்முடைய செயலும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அமைஞ்சது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நமக்கு வந்து துன்பம்ங்கிறது ஒண்ணு வராது. பட் மனித செயல் தெரிந்தோ தெரியாமலோ எல்லாமே எதிர்பார்ப்புக்குள்ளேயே நம்ம வந்து சிக்கிட்டோம். அதனால நம்ம லைஃப்ல நிறைய பிரச்சனைகளை நாம வந்து சமாளிக்க வேண்டியதா இருக்குது. அப்ப கர்ம யோகம் என்று சொல்லக்கூடிய கடமை அறத்தில ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எதிர்பார்ப்பு அற்று இருத்தல்.
ஏன் எதிர்பார்க்க கூடாதுன்னா, இப்ப நம்ம செய்யற செயல் எல்லாமே நாம முன்னாடி பெற்றதற்கு திருப்பி கொடுக்கிற செயலாக இருக்கிறதுனால எதையும் எதிர்பார்க்காம அந்த செயலை செய்யணும். அதனால கீதை முதல் கொண்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, செயலை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்த கர்மால ரெண்டு கர்மா இருக்கு, காமிய கர்மா, நிஷ்காமிய கர்மான்னு. காமிய கர்மானா ஆசை வயப்பட்டு, காமியம்னா இச்சை, ஆசை என்று பேர். ஆசை வயப்பட்டு செய்யக்கூடிய செயல்கள் ஒரு பக்கம், இன்னொன்று நிஷ்காமிய கர்மம், ஆசை அற்று எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அந்த செயலை நம்ம செய்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் நிஷ்காமிய கர்மான்னு பேர். இப்ப மகான்கள் எல்லாருமே இந்த நிஷ்காமிய கர்மாவை தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் இந்த உலக நியதி, அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சதால அவங்க எந்த சூழலிலும் எதையும் எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கைக்கு இயல்பாகவே சேஞ்ச் ஆகிறாங்க. இப்படி நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நம்முடைய கடமையாக, ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற ஒரு அறநெறிப்படி நின்று நாம் அதை ஒரு இறை என்ன சொல்றது, இறைக்காக ஒரு அர்ப்பணம் செய்யக்கூடிய செயலாக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். நான் அதனால உங்களுக்கு அந்த வாழ்க்கை தத்துவத்தில் சொல்லியிருப்பேன், நம்ம தேவைகள் மூன்று என்று வரும்போது முதல் தேவை இந்த உடலிலே பசி தாகத்தால் ஏற்படக்கூடிய தேவை. அப்போ அந்த பசி தாகத்தால் ஏற்படக்கூடிய தேவையை உணவை கொண்டு நிறைவு செய்யணும். அப்போ உணவு நம்ம எதற்காக சாப்பிடணும் அப்படின்னு நாம் ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா, இறை உணர்வு பெறுவதற்காக சாப்பிட வேண்டும். அப்ப நம்ம செய்யற ஒவ்வொரு செயலையும் எதற்காக? இறை உணர்வுக்காக. அப்ப இறை உணர்வுக்காக நாம் செய்யக்கூடிய செயல் எப்படிதான் இருக்கும்? நல்லதாக மட்டும்தான் இருக்கும் இல்லையா? தீய செயல்கள் அங்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் தனக்கும் பிறருக்கும் நன்மையே செய்யக்கூடிய அளவிலே அந்த செயலை நாம் அமைத்து கொண்டோமானால் அது கர்ம யோகமாக அமைந்துவிடும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் விளைவிலே பெரிய கவனம் செலுத்தாமல் நாம் பெற்ற கடனுக்கு திருப்பி செலுத்தக்கூடிய கடமை என்ற அளவிலே நாம் ஒவ்வொரு செயலையும் செய்து பழக வேண்டும். இன்னொன்று, நாம் பெற்ற அந்த கடனுக்கு நன்றி உணர்வோடு இருக்க பழகுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். பட் அந்த கர்மயோகத்துல மிக முக்கியமான ஒரு பங்கு வந்து நன்றி உணர்வு. எங்க நன்றி உணர்வு இருக்குதோ அங்க கர்மயோகம் செயல்பாட்டுக்கு வந்துடும். அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். அதே போல விழிப்பு நிலையோடு இருக்கணும். நன்றி உணர்வே இருந்தாலும் நிறைய நேரங்கள் அந்த விழிப்பு நிலை தவறும் போது நமக்கு அந்த நன்றி உணர்வு மறந்து போயிருது. அது ஒரு ப்ராப்ளம். அப்போ நம்ம நன்றி உணர்வோடையும் இருக்கணும், அதே சமயம் விழிப்பு நிலையோடையும் இருக்கணும். இந்த ரெண்டு நிலைகள்ல நம்ம தொடர்ந்து நம்முடைய செயலை கவனித்து செய்யும் போது அங்கு அது உண்மையான கர்ம யோகமாக மலர்ச்சி பெற்றுவிடும். சரி, இந்த கர்ம யோகத்திற்கு என்று வாழ்க்கை நெறிகள் ஒரு 10 வாழ்க்கை நெறிகளை மகரிஷி அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம அடுத்த வகுப்புல ஆழமா சிந்திக்க இருக்கிறோம். கர்மயோக வாழ்க்கை நெறிகள் 10. அதாவது ஒரு கர்ம யோகி என்ன செய்ய வேண்டும்? கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு, கர்ம யோகி ஆகுக என்று ஒரு வாசகம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அப்ப யார் கர்மயோகி? எதெல்லாம் செய்தால் கர்மயோகி? கர்மயோகி என்பவர் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மகரிஷி அவங்க ஒரு 10 பாயிண்ட்ஸா வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க, நம்ம செய்ய வேண்டியதை. அதை நம்ம அடுத்த வகுப்புல ஆழமா சிந்தித்து அதன்படி நடக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தரும் கர்மயோகி ஆகும். இப்ப கர்மயோகி அப்படிங்கிறப்போ நமக்கு அந்த கர்ம வினைகள்ல இருந்து விடுபடுவதற்கான எல்லா தன்மையும் அங்க அமைஞ்சு போயிருக்கு. சரிங்களா? சரி, அதை பற்றி நம்ம சிந்திக்கிறதுக்கு அடுத்த வகுப்புல எடுத்துக்கொள்வோம். இப்போ இன்னைக்கு நம்ம பேசியிருக்கிற விஷயம் கர்ம யோகம் அப்படிங்கிற டாபிக்கை தொட்டிருக்கிறோம். சரிங்களா? அதுல நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நம்முடைய செயல் கர்ம யோகமாக இருக்கிறதா? ஒவ்வொரு செயலையும் இறை உணர்வுக்காக இறை உணர்வு நிலையில் நின்றுதான் செய்யறோமா அப்படிங்கிறத நாம சிந்திப்போம். எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறோமா? பற்றுக்கள் இல்லாம செய்யறோமா? என்னுடைய கடமையை செய்கிறேன் என்ற உணர்வோடு செய்கிறோமா? சரிங்களா? எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ற நிலையில செய்யறோமா? யாருக்கும் துன்பம் தராத நிலையில செய்யறோமா? இறை உணர்வுக்காக என்று எல்லா செயலையும் செய்யறோமாங்கிறத நம்ம நமக்கு நாமே ஒரு வினாவாக கேட்டுக்கொண்டு அந்த இடத்தை நம்ம நிறைவு செய்யணும். சரிங்களா? சரி, அந்த விதத்துல மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம பயணித்துக் கொண்டு பின் என்ற ஒரு ஆழமான ஒரு சிந்தனை உங்களுக்கு சொல்லப்பட வேண்டியது இருக்கு. அதை தொடர்ந்து ஓரிரு சிந்தனைகள் மட்டும் நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம பயிற்சியை நிறைவு செய்ய போறோம். பிரம்மஞான தத்துவம், அதற்கு அடுத்த தொடர் பயிற்சியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பயிற்சி, அதனுடைய சிறப்பு என்ற ஒரு ஒரு 6-7 வகுப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதிகபட்சம் ஒரு 10 வகுப்புகள் இருக்கும். இந்த மந்த் எண்டுக்குள்ள நமக்கு அந்த வகுப்புகள் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடும். அதனால அன்பர்கள் அதை நல்லா முழுமையா பயன்படுத்திக்கோங்க. மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம். அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி, இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் இருந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க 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 வளமுடன். நாம நிறைவு பண்ணிக்கலாமா?
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மிகவும் சிறப்பானதொரு இறைநிலை தவத்தை நடத்தி கொடுத்த இறை ஆசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். அவர்களும் அவர்கள் அன்பு குடும்பத்தார் அனைவரும் வாழ்க வளமுடன். கர்மயோக நெறி பற்றி ஒரு நல்லதொரு சிந்தனையை வழங்கியுள்ளார். கர்மயோகம் என்ற இவ்வளவு நாள் நம்ம பயிற்சி எடுத்ததுல நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றம்.